ஹாய் நண்பா நண்பீஸ், நம்ம கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்குலாம் ஒரு முக்கியமான அப்டேட்டு. தமிழ்நாடு அரசு ஒரு முக்கியமான ரூல்ஸ் வந்து மாற்றிருக்காங்க. சத்தமே இல்லாமல் இது வந்து ஆகஸ்ட் மாதம் முதல் நடைமுறைக்கு வந்திருக்கு. அது என்ன விஷயம் எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து அறிய வேண்டிய ஒரு முக்கியமான மாற்றம், கருணை அடிப்படை பணி நியமனம் பார்த்தீங்கன்னா அதுக்கான ரூல்ஸ் வந்து மாற்றிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் கருணை அடிப்படையில் பணி நியமனம் விஷயமா விதிகள் திருத்தம் செய்து தமிழ்நாடு அரசு அரசு இதழில் வெளியிட்டிருக்காங்க. அது என்ன திருத்தம்னு கேட்டிங்கன்னா, காலி பணியிடங்கள் அடிப்படையில் 3 வருஷத்துக்குள்ளே பணி வழங்கும் வகையில் திருத்தம் பண்ணியிருக்காங்க. இனிமேல் வந்து ஸ்டேட் லெவலில் சீனியாரிட்டி லிஸ்ட்டு வந்து பப்ளிஷ் பண்ண சொல்லி, தயார் பண்ண சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. இது வந்து ஆகஸ்ட் 4ஆம் தேதி முதலே அமலுக்கு வந்திருக்கான். நம்ம தமிழ்நாட்டில் இந்த கருணை அடிப்படையிலான பணி நியமனம் என்பது பார்த்தீங்கன்னா, அரசு பணியில் இருக்கும்போதே காலமான ஒரு அரசு ஊழியருடைய குடும்பங்களுக்கு உதவக்கூடிய ஒரு அருமையான திட்டம் இது. இந்த திட்டத்தின் கீழே இறந்த அரசு ஊழியர் குடும்பத்தை சேர்ந்த ஒரு தகுதியான நபருக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் வந்து கொடுப்பாங்க. ஒரு குடும்பத்தில் நிலையான வருமானம் பெறக்கூடிய ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் இறந்துட்டாங்கன்னா அந்த குடும்பத்துக்கு பொருளாதார ரீதியாக பெரும் பாதிப்பு ஏற்படும். அதனால் அரசாங்கம் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு உதவுவதற்காக கருணை அடிப்படையில் பணிலாம் கொடுக்குறாங்க, ஜாப் கொடுக்குறாங்க. இறந்த அரசு ஊழியருடைய மனைவி, கணவர் அல்லது அவரது மகன், மகள், இல்லை தத்து மகன், தத்து மகள் அல்லது உரிய விதியின்படி பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்கள் யார் வேணாலும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். திருமணம் ஆகாதவங்களாக இருந்தாங்கன்னா அண்ணன் தம்பி கூட யாராவது ஒருத்தர் வந்து அப்ளை பண்ணலாம். விண்ணப்பதாரருடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் குரூப் சி இல்லை குரூப் டி பிரிவில் ஜாப் கொடுப்பாங்க. முக்கியமாக வந்து இறந்து போன அரசு ஊழியர் வகித்த பதவி கிடைக்க வாய்ப்பே கிடையாது. அவர் என்ன வேலை பார்த்தாலும் சரி, குரூப் சி இல்லைனா குரூப் டி பிரிவில் தான் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். ஒரு அரசு ஊழியர் இறந்த தேதியிலிருந்து 3 வருஷத்துக்குள்ளே இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் ஏஜ் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் 18 வயசாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. யார் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு 18 வயசு இருக்கணும். அதிகபட்ச வயது வரம்புகள் பார்த்தீங்கன்னா வயது வரம்பு நிர்ணய விதிகள் அடிப்படையில் இருக்குது சொல்கிறாங்க. பொதுவாக வந்து கணவன் மனைவி அல்லது பெற்றோருக்கு 50 வயசும், மகன் மகள் சகோதரன் சகோதரி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 40 வயசு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அதே நேரம் குடும்பத்தில் வேறு யாரும் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கக்கூடாது, முக்கியமான ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. வேறு யாராவது கவர்மெண்ட் ஜாப்பில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக கருணை அடிப்படையில் பணி கிடைக்காது. இனிமேல் வந்து மாவட்ட வாரியாக வந்து பதிவு பட்டியல் இல்லாமல் மாநில அளவில் ஒரே ஒரு சீனியாரிட்டி லிஸ்ட் வந்து தயாரிக்க சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு பதிவு மூப்பு பட்டியல் தயாரிக்க சொல்லியிருக்காங்க. அதே போல் காலி பணியிடங்கள் அடிப்படையில் 3 வருஷத்துக்குள்ளே பணி நியமனம் வழங்கப்படும் வகையில் விதிகள் வந்து மாற்றி அமைத்திருக்காங்க. ஏற்கனவே நிலுவையில் இருக்கக்கூடிய விண்ணப்பங்களுக்கும் மாநில அளவில் மூப்பு பட்டியல் வெளியிட அறிவுறுத்தியிருக்காங்க. ஸோ திருத்தம் செய்யப்பட்ட பணி நியமனங்கள்லாம் ஆகஸ்ட் 4ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்ததாக தமிழ்நாடு அரசு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.